ஒரு தீவிரவாத உணர்வு கொண்ட கட்சியாச்சே, இந்த கட்சிக்கே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அதிமுக ஒரு விமர்சனத்தை எதிர்கொண்டது. அவங்க தோற்று போயிட்டாங்க, அது வேறு விஷயம். அப்படி அந்த அந்த இயக்கத்தை இப்போ சேர்ந்தவங்க வந்து இந்த படத்துக்கு எதிராக இருக்காங்க. அதாவது இது ஒரு பெரிய ஒரு பெருவாரியான எதிர்ப்பு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சாரார் அவங்க வந்து இந்த படத்துக்கு எதிர்த்து நாங்கள் இப்போ இது பண்ண போகிறோம், இதை வந்து நீக்கணும், அதை நீக்கணும், இதுக்குன்னு சொல்லி என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. பட் படத்துக்கு அந்த மாதிரி கருத்து இல்லை. Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani Vijayan வணக்கம். viswaroopam கைவிட்ட கமல்ஹாசனுக்கு அதே கமலனுடைய தயாரிப்பில் வெளிவந்த அமரன் கை கொடுத்திருக்கிறது. viswaroopam அவர் நிறையா கமல்ஹாசனை டார்ச்சர் பண்ணிடுச்சு. அன்றைக்கி செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க. அது வந்து இஸ்லாமியர்களை பற்றி அதிகமான தீவிரவாதம் இருக்குங்கிறபடி அந்த காரணங்கள் சுட்டி காட்டி அந்த படத்துக்கு பெரிய போராட்டம், அது படத்தை எங்களுக்கு போட்டு காமிச்சிட்டு தான் நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணணும், நாங்கள் சொல்கிற காட்சிகள் வந்து நீக்கிட்டு தான் நீங்கள் வந்து படத்தை போடணும் இப்படிங்கிற மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் அந்த படத்தின் மூலம் கமல்ஹாசன் சந்தித்தார். அன்றைக்கி அரசாங்கம் வந்து சினிமாத்துறை சார்ந்த முதல்வர் ஜெயலலிதா வந்து கமல்ஹாசனுக்கு கை கொடுக்கல. அவங்க இவங்க சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லி அப்படி கொண்டு போயிட்டாங்க ஜெயலலிதா. அதில் ரொம்ப பாதிக்கப்பட்ட கமல்ஹாசன், நான் நாட்டை விட்டே போயிடுறேன், நான் எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, அந்த எந்தெந்த காட்சிகள் வந்து ஆட்சேபகரமாக இருக்குதோ அதெல்லாம் நீக்கிட்டு தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணார். படம் வெற்றி பெற்றது, அது வேறு விஷயம். ஆனால் அந்த பாதிப்பு அவருக்கு ரொம்ப நாள் இருக்குது. அது அந்த பாதிப்பு தான் இன்றைக்கி வேறு மாதிரி அவரை வந்து திசை திருப்பி விட்டுருக்கு. அது ஒரு பக்கம். ஆனால் ஒரு நல்ல சினிமா கலைஞன், நல்ல ஒரு இயக்குனர், நல்ல தயாரிப்பாளருங்கிறதுல வந்து கமல் என்றைக்குமே அதில் வந்து அவர் விலகி நின்னதில் அது சரியாக இருக்காது. அது அதனுடைய உதாரணம் தான் இன்றைய அமரன். இப்போ தற்போது வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்கும், சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் அமரன் ஒரு உதாரணம். அந்த அமரன் என்னென்னா, படத்தை பொறுத்தவரையில் வந்து யூனிவர்சல் விமர்சனம், எல்லா மட்டத்திலையுமே அந்த படத்துக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம். யார் எங்கேயுமே அதுக்கு வந்து எதிர்மறை கருத்து வந்ததே இல்லை. அந்த அளவு எல்லோருடைய மனதையும் கவர்ந்திருக்கிறது. அவ்வளோ சிறப்பான படத்தை கொண்டு கொடுத்தார் கமல்ஹாசன். அந்த அந்த இயக்குனருக்கு வந்து புது ஆரம்ப கட்டம் தான் அந்த இயக்குனருக்கு. அந்த இயக்குனருக்கு தேவையான எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காரு அமரன் படத்து மூலமாக கமல் அவர்கள். ஸோ தயாரிப்பாளராகவும் அந்த அவருக்கு வெற்றி தான். தயாரிப்பாளராகவும் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் தயாரித்த படங்களே இது சிறந்த படம் என்று சொன்னால் தப்பு இல்லை. நிச்சயமாக பல விருதுகளை அவருக்கு பெற்றுத்தரும், அதிலும் அவருக்கு லாபம் கிடைக்கும். அது வேறு. என்னென்னா, இந்த வெற்றியும் இந்த பாராட்டும் இந்த விஷயங்களை வந்து பல பேரோட கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, அண்ணாமலை லண்டனில் இருந்தால் கூட அங்கேருந்து படத்தை பார்த்துட்டு பாராட்டி வந்து ட்விட்டரில் கருத்து போட்டார். அதை பார்த்துட்டு கமல்ஹாசன் ரொம்ப மகிழ்ந்து போய் நெகிழ்ந்து போய் தம்பி அண்ணாமலைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்துருக்கார், தம்பி அண்ணாமலை அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் வந்து எல்லோரையும் ஈர்த்திருக்கிறது, கவர்ந்திருக்கிறது.
அது ஒரு விஷயம். இப்படி இருக்கும்போது SDPIன்னு ஒரு வந்து மதம் சார்ந்த ஒரு கட்சி, அந்த கட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திண்டுக்கல்ல நின்னது, அதிமுக கூட்டணி சார்பில் நின்னதுக்கு அன்றைக்கி அதிமுகவுக்கு ஒரு விமர்சனம் வந்தது. இவங்களை ஏன் வந்து நீங்கள் வந்து தேர்தலில் நிற்க வச்சீங்க, இது வந்து தவறான அணுகுமுறையை கொண்ட ஒரு தீவிரவாத உணர்வு கொண்ட கட்சியாச்சே, இந்த கட்சிக்கே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அதிமுக ஒரு விமர்சனத்தை எதிர்கொண்டது. அவங்க தோற்று போயிட்டாங்க, அது வேறு விஷயம். அப்படி அந்த அந்த இயக்கத்தை இப்போ சேர்ந்தவங்க வந்து இந்த படத்துக்கு எதிராக இருக்காங்க. அதாவது இது ஒரு பெரிய ஒரு பெருவாரியான எதிர்ப்பு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சாரார் அவங்க வந்து இந்த படத்துக்கு எதிர்த்து நாங்கள் இப்போ இது பண்ண போகிறோம், இதை வந்து நீக்கணும், அதை நீக்கணும், இதுக்குன்னு சொல்லி என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. பட் படத்துக்கு அந்த மாதிரி கருத்து இல்லை, அந்த மாதிரி கருத்தை படம் பார்த்தவங்கள்ட்டையும் இல்லை. மற்ற இது இவங்க மட்டும்தான் இது வந்து பிரதிநிதிகளா, வேறு யாரும் இல்லையா? எல்லோரும் படத்தை பார்த்து ஆதரிக்கும் போது இவங்களுக்கு மட்டும் என்ன அப்படி வந்துச்சு, என்ன பிரச்சனை அது? இப்படி ஏதாவது அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களா என்ன தெரியல. திருநெல்வேலியில் படத்தை தேட்டரில் போய் வந்து பெட்ரோல் வெடிகுண்டு போட்டு வீசியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு, அது மாதிரி நடந்திருக்கு. அந்த ஒரு சம்பவம். மற்றபடி போலீஸ் எல்லா இடங்களுமே அலர்ட்டாக இருக்காங்க. போலீஸுக்கு இது கூடுதலான வேலைப்பளு. சென்னையில் உள்ள எல்லா தேட்டர்லையுமே அவங்க வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. ஏன்னா ஒன்றும் பெரிய மிரட்டல் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஆனாலும் ஒரு தற்காப்பு ரீதியான ஒரு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு போலீஸ்க்கு ஃபோர்ஸுக்கும் வந்து அவங்களுக்கு வேலைப்பளு. ஸோ இப்படி தேவையில்லாத வேலைகளை அவங்க பண்ணுறாங்க. அரசாங்கம் இதை வந்து ஒரு அதாவது நேரடியாக வந்து இதை அணுகவில்லை என்றாலும் காவல்துறை வாயிலாக இதை சரியான கோணத்தில் அணுகியிருக்கிறது. திருநெல்வேலியில் நடந்த விஷயமும் அப்படித்தான். அவங்கள வந்து அதில் குறிப்பிட்ட சிலர் கைது பண்ணிட்டாங்க. இதுக்கு என்னென்னா இன்னொரு மதத்தை சார்ந்த இந்து மதத்தை சார்ந்தவர்கள் சில பேர் வந்து அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அது ஒரு பக்கம் அவங்களுக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்படி போகுது, இது மாதிரி போகுது. இது வந்து அவசியமில்லாத விஷயங்கள். சினிமா வந்து அதான் சொல்கிறேன் இல்லையா, எப்போவுமே நான் சொல்கிறது சினிமாவை தான் பார்க்கணும். அதில் வந்து நமக்கு நம்ம விருப்பம், நமக்கு பிடிக்காதது இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் சுதந்திரம் இருக்காது, எந்த விஷயமும் கருத்து சொல்ல முடியாது, அப்படி போயிடும். கருத்து நியாயமாக இருக்கா இல்லையாங்கிறது அது வேறு விஷயம். பட் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனால் என்ன அர்த்தம்? அது அது அந்த அணுகுமுறை மாற்ற வேண்டும், மாற்றப்பட வேண்டும். அதுக்கு வந்து எல்லோரும் சேர்ந்து அது ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.